இன்னும் நீங்க இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கலனா அதையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு வந்துடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போவோம். சுஜி கண்ணு, வேண்டாண்டா, இப்படி ஒரு முடிவு எடுக்காதாடா, இந்த முடிவு உன் வாழ்க்கை தலைகீழாக மாத்திரும் என்று அவள் தந்தை கூற, அப்பா எனக்கு அது பிரச்சனை இல்ல, எனக்கு உங்க சந்தோஷமும் நம் வீட்டில உள்ளவங்களோட சந்தோஷமாவும் நிம்மதியும் தான் பா முக்கியம், அதுக்காக எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் என்று கூறினாள் சுஜி. அதை கேட்ட ஜீவாவின் வீட்டாருக்கு அவளின் இந்த தைரியமான குணம் பிடித்து போனது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி சரி, முகூர்த்த நேரம் நமக்காக நிக்காது, சோபனா விசாலினி போய் சுஜிய ரெடி கூட்டிட்டு வாங்க என்று கூற அவர்களும் சரி மாமா என்று கூறி அங்கிருந்து அவளை அழைத்து கொண்டு தயாராகச் சென்றனர். அதன்பின் ஜீவாவை, ஜீவா நீ ஏன் கூட ரூமுக்கு வாடா என்று கூற அவன் மறுவார்த்தை பேசாமல் அங்கிருந்து மணமகன் அறைக்கு எழுந்து சென்றான். அவனின் பின்னே தாத்தாவும் சென்றார். அறைக்கு வந்த தாத்தாவும் பேரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு நிற்க தாத்தாவே அவனிடம் பேசத் தொடங்கினார். ஜீவா, இப்போ மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லா புரியுது. இப்போ இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலனா நம்ம குடும்ப மானம் மற்றும் நம்ம பிசினஸ் நம்ம மானம் போயிரும். அதுக்காக தாத்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதனால என்று அவர் ஏதோ கூற வர அதற்குள், அதனால நான் இப்போ அந்த சுஜிய கல்யாணம் பண்ணிக்கணும், அததான தாத்தா சொல்ல வரீங்க என்று கூறினான் ஜீவா. அதை கேட்டவரோ ஆமா ஜீவா என்று கூற அவனுக்கும் வறு வழி இல்லை என்பதால் சரி தாத்தா நான் சுஜிய கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று கூற உடனே அவனை அணைத்துக் கொண்டார் தாத்தா ராஜேந்திரன். பட் ஒரு கண்டிஷன், சுஜி எனக்கு வெளி உலகத்துக்கு மட்டும்தான் பொண்டாத்தி, ஆனா வீட்டுக்குள்ள அவ எனக்கு வேலைக்காரியாதான் இருக்கணும், அது உங்களுக்கு ஓகேவா என்று அவன் கூற உடனே அவனை தன்னிலிருந்து பிரித்த தாத்தா என்ன சொல்வது என்று தெரியாமல் விழிக்க, என்ன தாத்தா நான் கேட்டதுக்கு பதிலே இல்ல, என்னாச்சு? நான் சொன்னது உங்களுக்கு ஓகே இல்லனா பரவாயில்ல, நான் இந்த கல்யாணத்தை இப்போவே நிறுத்திறேன் என்று கூறியவன் அங்கிருந்து வெளியே செல்ல 2 எட்டு எடுத்து வைத்தான்.
அதைக் கண்டவர் சரி ஜீவா என்று கூற திரும்பி தன் தாத்தாவை நக்கலாக பார்த்தவன், சரி தாத்தா நான் மணவரைக்கு போறேன், நீங்க வாங்க என்று கூறி அங்கிருந்து மணவரை நோக்கி சென்றான். பெரியவர் ராஜேந்திரனோ, ஈஸ்வரா, இந்த பையன் ரொம்ப கோபக்காரன், இந்த பொண்ணு ரொம்ப அமைதியான பொண்ணா இருக்கா, சுஜியால தான் இவனை மாத்த முடியும்னு உன் மேல உள்ள நம்பிக்கையில சொல்லிட்டேன், நீதான் அதுக்கான தைரியத்தை அவனுக்கு கொடுக்கணும் என்று கடவுளிடம் வேண்டிவிட்டு அவரும் மணவரை நோக்கி சென்றார். இங்கு சுஜியை அழைத்து கொண்டு மணப்பெண் அறைக்கு வந்த சோபனா மற்றும் விசாலினி அவளிடம் மூகூர்த்த புடவையை கொடுத்து, சுஜி போ போய் இந்த புடவையை கட்டிடுவாமா என்று கூற அவளும் மறுபேச்சு பேசாமல் அதை வாங்கிட்டு கொண்டு உள்ளே சென்று புடவையை மாற்றிவிட்டு வெளியே வந்தாள்.
வெளியே வந்த சுஜியை கண்ட இருவரும், இப்படியே மணமேடைக்கு போக முடியாது, இரு என்று கூறி அவள் அணிந்திருந்த நகையையெல்லாம் கழற்றிவிட்டு அவளுக்கு வேறு நகையை போட்டுவிட்டனர். அது மட்டுமல்லாமல் கொஞ்சம் மேக்கப் போட்டுவிட்டு கொண்டு அந்த நேரத்தில் தன் மகளை பார்க்க வந்தனர் மாதவி மற்றும் நந்தினி. அவர்களை பார்த்த இவர்கள், சுஜிக்கு லென்ஸ் வைக்கிற பழக்கம் இருக்கா என்று கேட்க, இல்ல சம்மந்தி, அவ கண்ணாடி சும்மாதான் போடுவா, அவளுக்கு கண்ணுல ஒரு ப்ராப்ளமும் இல்ல என்று கூற அவளை பார்க்க, ஆமா எனக்கு ஸ்பெக்ஸ் போடாம இருந்தாலும் நல்லாவே கண்ணு தெரியும் என்று கூறினாள். அதை கேட்டவர்கள், அப்போ இந்த ஸ்பெக்ஸ் இனி தேவையில்ல, சோ கழட்டீரு என்று கூறி விசாலினியே அதை கழற்றிவிட்டாள். பின் சிறிய ஒப்பனை செய்துவிட்டு அவளை பார்க்க அத்தனை அழகு என்று கூட சொல்ல முடியாது, அழகோவியமாக இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அக்கா, இது நம்ம சுஜியா? என்னால உண்மையிலே நம்ப முடியல அக்கா என்று நந்தினி கூற, அதை கேட்ட மாதவியும், ஆமா நந்தினி, என் கண்ணே என் பொண்ணு மேல பட்டும் போல அவ்ளோ அழகா இருக்கா என்று கூறியவள் அவள் அருகில் வந்து அவள் காதிற்கு பின்னால் திருஷ்டி பொட்டு வைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். சரி, நேராகிட்டு வா சுஜி, மணமேடைக்கு போவோம் என்று கூறி அவளை அழைத்துக் கொண்டு சென்றனர் சோபனா மற்றும் விசாலினி. அவள் வருவதைக் கண்ட அனைத்து மக்களும் சிறிது நேரத்திற்கு முன் இங்கு நின்ற இவள்தானா என்று ஆச்சரியமாக பார்த்தனர். ஏன் அவள் மட்டுமல்ல, ஜீவாவின் நண்பர்கள் கதிர், ஜான் மற்றும் நவீன் மூவருக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதில் ஜானோ, மச்சான், இப்போ இங்க நின்ன பொண்ணாடா இது, இவ்ளோ அழகா இருக்கு, எப்படி நம்ம ஜீவாவுக்கு மட்டும் இவ்ளோ அழகான பொண்ணு கிடைக்குது என்று கேட்டான். டேய், அவன் நம்ம ஃப்ரெண்டு, அவனுக்கு நல்லது நடந்தா உனக்கு கஷ்டமா இருக்காடா என்று கதிர் கேட்க, அதற்கு அவனோ, இல்லடா, நான் அப்படி ஒன்னும் நினைக்கல, அவன் நல்லா இருக்கணும் தான் நானும் நினைப்பேன், சும்மாதாண்டா சொன்னேன் என்று கூறி வாயை மூடிக்கொண்டான் ஜான். ஜீவாவும் ஐயர் கூறியது போல மாந்தர்களை ஓதிக்கொண்டு அந்த நேரத்தில் மணக்கோலத்தில் வந்த சுஜியைக் கண்டவனின் மனதோ, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க நின்னு பேசின சுஜியா அவதான், என்னடா இவ இவ்ளோ அழகா இருக்கா, இல்ல பேரழகா இருக்கா என்று அது அவளுக்கு புகழாரும் சூட்ட, அதை உணர்ந்தவனோ, ஏய், எப்படி இருந்தாலும் இவ நமக்கு வேலைக்காரி, அவ்வளவுதான், அதை மீறி வேற எதுவும் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ என்று கடிந்து கொண்டான். அவன் அருகில் வந்து நின்ற புவியை ஐயரோ, அம்மா டி சபைக்கு வணக்கம் சொல்லிட்டு உட்காரு என்று கூற, அவளும் அதேபோல் சபைக்கு வணக்கம் கூறிவிட்டு அவன் அருகில் தலைகவிழ்ந்து அமர்ந்து கொண்டாள். பின் ஐயர் மந்திரங்களை ஓதியபடி தாலியை எடுத்து ஜீவாவின் கையில் கொடுத்து, பொண்ணோட கழுத்துல தாலிய கட்டுங்க என்று கூற, அவனும் அதை வாங்கி அவள் கழுத்தருகில் செல்ல, ஐயரோ கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று கூற, கெட்டிமேளம் சத்தத்தோடு அங்கிருந்த அனைவரின் ஆசிர்வாதத்திலும் சுஜியின் கழுத்தில் மாங்கல்யத்தை சூட்டினான் ஜீவா. அடுத்த என்னன்னு அடுத்த எபிசோட்ல பாப்போம். இந்த எபிசோட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும்.